அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். ஐயா, இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நவகிரக கருப்புசாமியோடைய நோட்டீஸு, நன்கொடை நோட்டீஸ். இந்த நோட்டீஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கருப்புசாமியுடைய சிலை, விநாயகருடைய சிலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கோயில் புதுசாக கட்டமைப்பு, இதுக்கெல்லாம் நம்ம பண்ணுறோம். அதுக்கு செட்டு, இது மாதிரியான விஷயங்களெல்லாம் பண்ணுறது, கீழே காரை போடுறது, காங்கிரீட் போடுறது, இது மாதிரியான வேலைகள்லாம் பண்ணுதுங்கய்யா. உங்களால் முடிஞ்ச விஷயங்களை நீங்கள் எனக்கும் இந்த கருப்புசாமி கோயிலுக்கும் செய்யுங்க. நீங்கள் கருப்புசாமி பக்தர்கள் அப்படிங்கிறவர்கள் அனைவரும் இந்த வந்து உங்களுக்கு உலகம் பூரா இருக்கக்கூடிய தமிழ் மக்கள், கருப்புசாமியுடைய பக்தர்கள், அதுக்கப்புறம் ஆன்மீக நண்பர்கள், இது மாதிரி இருக்கக்கூடிய இது வந்து ஒரு பொதுவான ஒரு கோயிலுங்கய்யா. இந்த பொதுவான கோயிலுக்கு அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அண்ணன் தம்பி பங்காளிகள் அப்படிங்கிறது யாரும் கிடையாது. இதுக்குன்னு உலக மக்கள் அனைவருமே சொந்தக்காரங்க. அப்படிங்கும்போது இந்த நவகிரக கருப்புசாமிக்கு நீங்கள் உதவி செய்யும் போது நம்மளுடைய ஒரு பூர்ண பந்தம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஜென்மம், ஒவ்வொரு ஜென்மம் எடுத்து வருவோம். ஒரு கோயில் கட்டுறதுக்கு உதவி செஞ்சோம் அப்படின்னா அடுத்த ஜென்மமே நமக்கு கிடையாது. முத்தி நிலையை ஞான நிலையை நம்ம அடைஞ்சிடலாம். ஏன்னா நீ எத்தனையோ புண்ணியங்களை போய் செய்கிறதுக்கு பணங்களை கொடுக்குறதோட ஒரு புதுசாக ஒரு கோயில் கட்டுறதுக்கு, அந்த சாமி சிலையை செய்கிறதுக்கு இது மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ஜென்மத்தில் எந்த பாவங்களாக இருந்தாலும் சரி அத்தனை பாவமும் நீக்கப்படும். உங்களுடைய பிறப்பு முத்தி அடையும். இந்த ஜென்மாவில் ஒரு கோயில் கட்டுறதுக்கான நன்கொடை கொடுத்துட்டீங்க அப்படின்னாவே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் இது உலகமெங்கும் இருக்கிறவர்கள் உங்களால் முடிஞ்சால் உதவி செய்யுங்க. உங்களால் முடியல அப்படின்னா இந்த நோட்டீஸை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்படி ஷேர் பண்ணும் போதும் உங்களுக்கான அந்த புண்ணியம் கிடைக்கும். அதுக்கப்புறம் என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி சேகர். அருள்வாக்கு பிரசன்னம் அனைத்து வகையான பரிகார பூஜைகளும் நாங்கள் செய்து தருகிறோம். கொல்லிமலையில் செவ்வாய் வெள்ளியில் சந்திக்கலாம். தினசரி ராசிபுரத்தில் சந்திக்கலாம். உங்களுக்கு என்ன தேவையோ அனைத்து வகையான பரிகார பூஜைகளும் நாங்கள் செய்து தருகிறோம். உங்களுக்கு வாக்கு கேட்கணும் அப்படின்னாலும் உலகம் எங்கும் இருக்கக்கூடியவர்கள் வாக்கு கேட்டுக்கலாம். அதே மாதிரி வெளிநாட்டில் இருப்பவர்கள், வெளி ஊரில் இருப்பவர்கள் நேரில் வந்தும் செய்யலாம். இல்லை ஜிபே, ஃபோன்பே மூலியமாகவும் செய்யலாம். என்னுடைய ஃபோன் நம்பர் போட்டிங்கனாவே வந்துடும். யார் யாரெல்லாம் இந்த சாமியோடைய சிலைக்கு நன்கொடைகளாக கொடுப்பீங்களோ அவங்களுடைய பெயர்களெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எழுதி வச்சு உங்களுக்கு கும்பாபிஷேக டைமில் ஏகசாலைகளை முடித்ததுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டுக்கு பிரசாதம் அமுச்சுவிடப்படும். என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி சேகர். அதுக்கு அடுத்தது என்னுடைய ஃபோன் நம்பர் 8489173228.
நம்மளுடைய சேகர் கொல்லி அப்படிங்கிற சேனலை உலகமெங்கும் இருக்கக்கூடிய கருப்புசாமியோடைய பக்தர்கள், கருப்புசாமியோடைய குலத்தில் பிறந்தவர்கள் அனைவரும் இதை அதிகமாக ஷேர் பண்ணி விட்டு எவ்வளோ துல்லியமாக அந்த கருப்புசாமியோடைய சிலையை செய்கிறதுக்கு அருள் செய்கிறீங்களோ கருப்புசாமியோடைய முழுமையான அருள் கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய இன்னல் இணைகள் பிணிகள் அனைத்தும் நீங்கும். கருப்புசாமி சொன்ன இந்த வாக்கு சத்திய வாக்காக உங்களுக்கு வரும். கவலைப்படாதீங்க. இதை பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் 48 நாளுக்குள்ளார கோயிலுக்கு நன்கொடைகள்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய மிகப்பெரிய மாற்றம் உங்களுடைய லைஃப்பில் ஏற்படும். எழுதி வச்சுக்கிங்க, கண்டிப்பாக இது சத்திய வாக்காக மாறும். நன்றி, மகிழ்ச்சி.